ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தேய்பிறை பஞ்சமி வராகி அம்மன் பூஜை வழிபாடை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பஞ்சமி பஞ்சமி நாயகினாலே வராகி தேவி தாங்க. அந்த வராகி தேவியை பஞ்சமி அன்னைக்கு வழிபடுறது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம்னே சொல்லலாம். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி. வளர்பிறை பஞ்சமினா அமாவாசை முடிஞ்சு அஞ்சாவது நாள் வந்து வளர்பிறை பஞ்சமி வரும். தேய்பிறை பஞ்சமி பௌர்ணமி முடிஞ்ச அஞ்சாவது நாள் தேய்பிறை பஞ்சமி வரும். வளர்பிறை பஞ்சமிக்கும் தேய்பிறை பஞ்சமிக்கும் அந்த வராகி அம்மனை பூஜிக்கிறது ரொம்ப ஸ்பெஷல். அதுலேயும் தேய்பிறை பஞ்சமிக்கு நம்ம வராகி அம்மனை வழிபட்டு வந்தால் நம்மளோட கஷ்டங்கள் வந்து தேஞ்சு மொத்தமாகவே தீர்ந்து போயிரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமிங்கிறதுனால நான் வராகி அம்மனுக்கு இந்த மாதிரி தேங்காய் தீபம் ஏற்றுறதுக்காக ஒரு தட்டில் பச்சரிசி வந்து நிரப்பி அதில் வந்து தேங்காய் வந்து எடுத்து இந்த மாதிரி சாயந்தரம் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இதை நைட்டு நான் எட்டரைக்கு மேலே தாங்க வந்து பூஜை செய்கிறதுக்காக நான் சாயந்தரமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட பிரசாதமும் நம்ம ஏதாவது ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் செவப்பு அவல் வந்து நான் வந்து பிரசாதமாக ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் கிழங்கு வகைகள் வராகி அம்மனுக்கு ரொம்ப உகந்தது. ஸோ கிழங்கு வகை இல்லை முடியாதவங்க இருக்கிற ஒரு கல்கண்டை கூட நம்ம வந்து வச்சு பிரசாதமாக வச்சு படைக்கலாம். சுவாமியை தரிசிக்கிறப்ப டெய்லி வந்து ஏதாவது கொஞ்சமாவது ஏதாவது ஒன்று பிரசாதமாக வச்சு வழிபட்டுக்கோங்க. இப்போ நான் தேய்பிறை பஞ்சமிங்கிறதுனால வந்து நான் மொதவே வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அதோட ஒரு பிரியாணி இலையும் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு இந்த மாதிரி பிரியாணி இலையில நம்ம கடன் பிரச்சனை தீர வேண்டும் சொல்லி எழுதி வச்சு நம்ம கும்பிட்டோம்னா காசு வச்சு கற்பூரம் வச்சு பச்சை கற்பூரம் வச்சு கும்பிடுறது ரொம்ப நல்லது. நம்ம கடன் வந்து தீரும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்றைக்கி தாங்க தேய்பிறை பஞ்சமிக்கு அம்மா வந்து பூஜை செய்கிறேன். ஸோ இந்த அந்த நம்பிக்கையில் வந்து நான் பிரியாணி இலையும் வந்து எடுத்து வச்சு இந்த மாதிரி பூஜை செய்யலான்னு சொல்லி தேங்காய் தீபம் தாங்க ஏற்றி வச்சுருக்கேன். தேங்காய் தீபத்தில் நல்லெண்ணெய் தாங்க ஊற்றிருக்கிறேன். நீங்கள் முடிஞ்சால் நெய் தீபமும் வந்து நம்ம ஏற்றி வழிபடலாம். நீங்களும் இந்த மாதிரி முழு நம்பிக்கையோட கடவுளை வந்து பூஜை செய்கிறப்ப நம்மளோட எண்ணத்தில் மட்டும் இல்லைங்க, வீடு நிறைய பாசிட்டிவ் வைபை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். இது நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போ கொஞ்ச நாளாக வந்து இந்த மாதிரி பூஜை செய்கிறதுன்னு மூலமாக பாசிட்டிவ் வைபை வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை தாங்க உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி செ செஞ்சு என்ன மாதிரி வீட்டில் மட்டும் இல்லைங்க, உங்களுக்குள்ளேயும் ஒரு பாசிட்டிவ் வைபை ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம வராகி அம்மனை வழிபடுறப்ப ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம் வராகி தாயே போற்றி அப்படிங்கிற நாமத்தை வந்து உச்சரிக்க மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.